பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். குமரா, இது மிக தவறான செயல் குமரா. நம்ம நேத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கோம், நீ ரொம்ப நல்லவனா விளையாடிட்டு இருக்க, இது நல்லதில்லை அப்படின்னு. ஏன்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கேப்டன்சி டாஸ்க்கு பெஸ்ட் பெர்ஃபார்மராக 3 பேர் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கார்கள். Muthukumaran, Pavithra and Jeffrey. Really ஒரு பெரிய அப்ரிசியேஷன் கொடுத்தாகணும். ஏன்னா ரொம்ப கஷ்டம் இந்த டாஸ்கில் நிறைய பேர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. மேக்ஸிமம் மெயினாக பிங்க் டீம் அண்ட் ப்ளூ டீம்ல இருந்து அது அன்ஷிதாவாகட்டும், பவித்ரா, ஜெஃப்ரி, முத்துக்குமரன், மஞ்சரி, தீபக், ஜாக்லின் எல்லோ டீம்ல இவங்க எல்லாருமே பயங்கர பெஸ்ட்டை கொடுத்தாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் பெஸ்ட் பெர்ஃபார்மர் 3 பேர் அப்படின்றதுனால பிங்க் டீம் அண்ட் ப்ளூ டீம்லேருந்து தான் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கார்கள். ஏன்னா அந்த டீம் தான் 2 நாளாக அடி வாங்குச்சு, பயங்கர அடி, மரண அடி வாங்கி நடக்க முடியாமல் ஒருத்தர்லாம் அடி வலி கொள்ளுது அப்படின்ற அளவுக்கு பயங்கரமான பெயின் இருந்தது. ஏன்னா 2 நாள் இவங்களுக்குள்ள ஸ்ட்ரகிள். ஆனால் இவங்க 2 பேரும் அடிச்சுக்கிற டைமில் தான் வந்து எல்லோ அவங்களோட கல்லை சேர்த்தாங்க, பொம்மையை சேர்த்தாங்க. அண்ட் ப்ளூவை வச்சு தான், ப்ளூவை பகடக்காயாக வச்சு தான் அங்கே வந்து எல்லோ டீம் எல்லாத்தையும் சேர்த்தாங்க, ஜெயிச்சாங்க. பட் அது ரயானுக்கு பயங்கர வருத்தமாகவும் இருக்குது. ஐயோ நமக்கு ஃபேர் தானா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நம்ம கிடைச்சது ஃபேர் தானா அப்படின்னு நேற்று எல்லார்கிட்டையும் கேட்டுட்டு இருந்தாரு. அண்ட் முத்துக்குமரன் நம்ம நேற்றே சொன்னோம் இல்லையா, ரொம்ப வருத்தமாக இருக்குது, முத்துக்குமரனுக்கு அந்த வலி இருக்குது, அவர் வந்து ஏன் இன்னும் அதை வந்துட்டு ரயான் கிட்ட ஓப்பனாக கேட்கல அப்படின்னும். அண்ட் நைட்டு பார்த்தோம் அப்படின்னா 2 பேத்துக்குள்ளேயும் ஆர்குமெண்ட்ஸ் போயிருக்குது. அண்ட் முத்து சொல்லியிருக்காரு, நம்ம ஒரு கூட்டணி தர்மத்தில் இருக்கும்போது உனக்காக நான் வந்து நிற்கிறேன். முதல் நாள் முதல் அட்டாக் வந்தது எல்லோ டீமுக்கு தான். உங்களை வந்து ரெட் டீம் அட்டாக் பண்ணும்போது நான் கையை கட்டி நின்று வேடிக்கை பார்த்துருந்தா நீ அவ்வளோ கல் சேர்த்துருக்க முடியுமா, இல்லை பொம்மை சேர்த்துருக்க முடியுமா? உன்னை அன்றைக்கே காலி பண்ணியிருப்பாங்க ரெட் டீம். ஆனால் கூட்டணி தர்மத்துக்காக நான் உனக்காக வந்து நின்னேன், ஆனால் நீ எனக்காக நிற்கவே இல்லை, நீ கல்லே சேர்க்கலை, ஒரே ஒரு ஒத்த கல்லை வச்சுட்டு அந்த ஒரு கல் இருந்தனால தான் நீங்கள் விளையாண்டீங்க அப்படின்ற, இல்லைனா கையை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருந்த, நீ கூட்டணி தர்மத்தை மீறிட்ட, எங்களுக்காக வந்து நின்னது ஜாக்லின் மட்டும்தான், எங்களுக்காக வந்து நின்னா, நீயும் ரஞ்சித் அண்ணாவும் உங்களுக்கு தான் டீமுக்கு தான் சேர்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக போட்டு அவர் பொழந்தாரு. அடுத்ததாக ஜெஃப்ரி கூட வந்துட்டு முத்துக்குமரன் பேசிட்டு இருந்தார். அப்போ ஜெஃப்ரி, அன்ஷிதா இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, டேய் நீங்கள் தாண்டா லூசு மாதிரி விளையாண்டீங்க, அவனுங்க உங்களை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, எல்லோ டீம் உங்களை யூஸ் பண்ணி தான் அவங்க விளையாடுறாங்க, எங்களுக்கு அப்போவே தெரிஞ்சது அப்படின்றாங்க. அண்ட் ஜெஃப்ரி சொல்கிறார், நான் உன்னை எத்தனை தடவை கண்ணை காமிச்சேன், தீபக் அண்ணாட்டெல்லாம் நான் எத்தனை தடவை சொன்னேன், அண்ணா நம்ம 2 பேரும் டீம் சேர்ந்து எல்லோவை காலி பண்ணி நம்ம அடிச்சுக்கலாம்னு சொன்னேன், நீங்கள் கேட்க மாட்டேன்ட்டீங்களே அப்படின்னாரு. அப்போ முத்து சொன்னார், இது வந்து எப்போனா டிஸ்கஷன் போனது தனியாக கிடையாது, கேம் நடந்துட்டு இருக்கும்போதே இவர் ஜெஃப்ரி 2-3 தடவை கேட்டார், நம்ம டீம் சேர்ந்துருவோமா, எல்லோ வேணுமா பிங்க் வேணுமா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாரு. ஸோ அதை வந்து முத்து சொல்றாரு, நான் அவங்க கூட அலைன்ஸ் பேசிட்டு ஆன் ஸ்பாட்ல, அதுவும் நீ முன்னாடியே நம்ம பேசியிருந்தா ஓகே, நீ ஸ்பாட்ல விளையாடிட்டு இருக்கோம் மல்லு கட்டிட்டு இருக்கும்போது நீ கேட்டேன்னா அது துரோகம் மாதிரி ஆகும், நான் திடீர்னு வந்துட்டு உன் கூட சேர்ந்தேன் அப்படின்னா அது தப்பா இருக்கும், எனக்கு அது பிடிக்கல, அதனால தான் நான் வேண்டான்னு சொல்ல. நம்ம பேசுறதா இருந்தா முன்னாடியே பேசியிருக்கணும், கிரவுண்ட்ல வந்துட்டு விளையாடிட்டு இருக்கும்போது நான் போய் பண்ணா அது துரோகம், அந்த துரோகத்தை நான் பண்ண மாட்டேன், அதனால தான் நான் அவன் எல்லோ கூட சேர்ந்தேன் அப்படின்றாங்க. பட் இங்கே ரயானுக்கு என்ன அப்படின்னா, நான் வந்து அந்த ஒரு கல்லை வச்சனால தான் நீ விளையாண்ட அப்படின்னு. டேய் முதல் அட்டாக் ரெட் டீம் வந்து எல்லோக்கு தான் கொடுத்தாங்க, அன்னைக்கு மட்டும் முத்து சரி பரவாயில்ல போய் தொலையட்டும்னு விட்டுருந்தா நீங்கள் எப்பயோ காலி ஆயிருப்பீங்க, அதனால தான் நீ இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிற. அண்ட் நேற்று அந்த பொம்மை முயல் பொம்மையை எடுக்கும்போது கூட இங்கே வந்துட்டு ப்ளூ டீம் வந்து பிங்க் டீமை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஜெஃப்ரியை வந்துட்டு முத்துக்குமரன் தீபக் பிடிச்சிட்டு இருக்காங்க, மஞ்சரி அன்ஷிதாவை பிடிச்சிட்டு இருக்காங்க, ஜாக்லின் வந்து பவித்ராவை பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல தான் ரஞ்சித் அண்ட் ரயான் வந்துட்டு பொம்மை சேர்க்கறது கல் சேர்க்கறது அப்படின்னு எல்லாமே பண்ணாங்க. ப்ளூ டீமை யூஸ் பண்ணி தான் எல்லோ வின் பண்ணிருச்சு அப்படின்றது அங்கே எல்லாருக்கும் ஒரு பரவலான பேச்சா இருக்கு. கொஞ்சம் ரயானுக்குள்ள அள்ளு விட்டுருச்சு. ஐயையோ அன்னைக்கே சேதுனா வந்து கேட்டாரே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு நீ டிசர்விங்கான்னு கேட்டாரே, நம்மளும் அப்படி கேட்டுருவாரோ அப்படின்ற ஒரு பயத்துல கேம் தானே, கேமை எப்படி வேணாலும் விளையாடலாமே, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சமாளிச்சிட்டு இருந்தாரு. பட் அங்கே ஓவரால் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு ஒருத்தரை யூஸ் பண்ணி மட்டும்தான் இந்த டீம் ஜெயிச்சிச்சு. அண்ட் மோர் ஓவர் இந்த டீம்ல பெருசா காயங்கள் கிடையாது. காயம் அப்படின்னா போராட்டங்கள் கிடையாது. பெருசா அவங்க போராடி ஜெயிச்சிருந்தா பரவாயில்ல. இப்போ பிங்க் டீம் வாங்கின அடி அளவுக்கோ இல்லை ப்ளூ டீம் வாங்கின அடி அளவுக்கோ கிடையாது. நீ ஈஸியாக ஒருத்தனை யூஸ் பண்ணி நீ வின் பண்ணிட்டேன்றது ரொம்ப பெரிய வருத்தம் ரெண்டு டீமுக்குமே இருக்கு. ஸோ இப்போ வந்து அப்படியே எல்லோ டீம் முழிச்சிட்டு இருக்கு. அண்ட் ஜாக்லின்லாம் நான் நியாயமாக தான் விளையாண்டப்பா அப்படின்னு அவங்க கலண்டுட்டாங்க. ரயான் தான் குற்றவாளி மாதிரி நின்றுட்டு இருக்காரு. ஸோ அதனால பெஸ்ட் பெர்ஃபார்மர் செலக்ட் பண்றதுல இவங்க 3 பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. முத்துக்குமரன் டெஃபினட்டாக டிசர்விங்கான பர்சன். ஜெஃப்ரி எஸ், ஜெஃப்ரியும் வந்துட்டு நிறைய இடங்களில் டஃப் கொடுத்தாரு. அவரை ஒருத்தரை பிடிக்கிறதுக்கு 2 பேர் பிடிக்கிறாங்க. அவர் பயங்கர ப்ரூட்டலாக நிறைய பேர் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சார். அவரை பார்த்து எல்லாரும் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவன் நம்ம வந்து ஆப்போனண்ட்டுக்கு எங்கேயும் பற்றக்கூடாது பார்த்து நம்ம விளையாடுறோம். ஆனால் அவன் அப்படி கிடையாது, அவனை கண்டிப்பாக ஒரு 2-3 பேர் பிடிக்கணுன்ற ரேஞ்சுக்கு அவர் கொண்டு போய் விட்டுட்டாரு. அண்ட் அன்ஷிதா பவித்ராவை சொல்கிறோம். எஸ், பவித்ரா அந்த குட்டியாக ஒரு வால் பகுதியாக கை பகுதியாக ஏதோ கை வச்சிருந்தாங்க, அதை கூட அவங்க கொடுக்காம இருந்தாங்க. ஆனால் அதுக்கு பல நேரங்களில் அன்ஷிதா ஒரு காரணமாக இருந்தாங்க. அன்ஷிதா வந்து அவங்க மேலே படுத்தே பவித்ரா விட்டுறாத பவித்ரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையோடு சேர்த்து அன்ஷிதாவும் பிடிச்சிக்கிட்டாங்க. பவித்ராவும் கொடுத்தாங்க, டஃப் கொடுத்தாங்க. அதுக்கு எனக்கு அதை விட அன்ஷிதா வந்து அதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. பவித்ராவுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக பல இடங்கள்ல நின்னாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ டெஃபினட்டாக அன்ஷிதாவும் கொடுத்துருக்கலாம். பட் ஓகே, பவித்ரா தானே கடைசி வரைக்கும் அது கையில் வச்சிருந்தனால பவித்ரா, ஜெஃப்ரி, முத்துக்குமரன் அப்படின்னு செலக்ட் பண்ணப்பட்டிருக்கார்கள். ஆனால் நான் சொல்லலை முத்துக்குமரன் ரொம்ப நல்லவராக இருக்காரு, குமரா இதெல்லாம் தப்பு குமரா அப்படின்னு சொல்கிற காரணம் இதுதான். கேப்டன்சி டாஸ்க் விளையாடும் போது முத்துக்குமரன் பவித்ராக்கு விட்டு கொடுக்குற மாதிரி விளையாண்டாராம். ஸோ பிக் பாஸ் கடுப்பாகி அந்த கேமையே நிறுத்திட்டு போட்டு முத்துவை போட்டு செய் செய்ன்னு செஞ்சாராம். இது என்ன கேம் நீங்கள் விளையாட்டு இருக்கீங்க, விட்டு கொடுக்குறதுக்கு தான் இந்த டாஸ்க் வச்சிருக்கேனா அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் பயங்கரமாக முத்துக்குமரனை திட்டினதா ஒரு டாக் போயிட்டு இருக்கு. ஸோ இதுதான் வேண்டான்றது. நீங்கள் நல்லவராக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு நல்லவனை மட்டும் பிடிக்காது, வல்லவனையும் பிடிக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு பவித்ரா இவ்வளோ நாள் கேப்டனே ஆகலை, கேப்டன்சிக்கு வந்து 4 தடவை 5 தடவை தோத்து போயிட்டாங்க அப்படின்றதுக்காக விட்டு கொடுக்கணும்னா அதை பிக் பாஸே பண்ணியிருக்கலாமே. விட்டு கொடுத்து ஒரு கேம் ஆடணும்னா ஐயோ பாவம் அந்த பொண்ணு 5 தடவை வந்துட்டு வந்துட்டு கேப்டன்சிக்கு போயிடுச்சு, அதனால பவித்ராவே இருந்துட்டு போகட்டும், நான் தான் அடி வாங்கினா கப்பு எனக்கு தான்ற மாதிரி கொடுத்துட்டு போயிடலாமே. பட் அது கிடையாது, கேம் ஸ்பிரிட்டாக நீங்கள் யோசிக்கணும். அதை விட்டு அந்த பொண்ணு 4 தடவை கேப்டன்சிக்கு வந்து தோத்துருக்குன்னு சொல்லி நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா அது உங்கள் பேரை தான் கெடுக்கும். ஸோ அது என்ன டாஸ்க்கு என்ன பஞ்சாயத்து அப்படின்றது தெரியல, நம்ம தெரிஞ்சதுக்கப்புறம் அதை டீட்டெயில்டாக பேசலாம். நேற்று பவித்ரா கூட பிங்க் டீம் இல்லையா, அவங்க கூட ஜெஃப்ரி கிட்ட அன்ஷிதா கிட்டலாம் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, முத்துக்குமரன் இருந்ததுனால தான் அந்த ஒரு சின்ன பீஸையும் என் கையிலேருந்து யாரும் வாங்காததுக்கு காரணம். ஏன்னா ரஞ்சித் சார்லாம் எப்பயோ ரெடியாக இருந்தார், என் கையிலேருந்து பிடுங்கிட்டு போய் என்ன எங்கே நீ வச்சிருந்தாலும் பிடுங்கிட்டு போகிறதுக்கு அவரு ரெடியாக இருந்தார். ரயான் வந்து பிடுங்குறான், ஆனால் முத்து தான் அண்ணா வேண்டாம்னா விட்டுருங்க பார்த்துக்குவோம், அவங்க ரெண்டு பேரும் மல்லு கட்டுட்டு பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க்குல வந்துச்சுன்னா அதில் நியாயமாக இருக்கிறது முத்து தான். முத்துவால் தான் நம்ம இவ்வளோ நேரமாவது போராடணும் அப்படின்றத பவித்ரா அங்கே இன்றைக்கி ரெஜிஸ்டர் பண்ணாங்க. நேற்று மத்தியமே அதை அவங்க சொல்லிட்டாங்க, முத்துவால தான் நம்ம இந்த அளவுக்காவது நிற்கிறதுக்கு முத்து தான் காரணம், இல்லைனா இவங்க 6 பேர் சேர்ந்து எப்பயோ நம்மளை அடிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்றத பவித்ரா ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் நல்லவனா இருந்தீங்கன்னா எஸ் எங்களுக்கு பிடிக்கும் தான், அதுக்குன்னு ஏன் முத்து இப்படி பண்ணுறீங்க? கேப்டன்சி அப்படின்றது 11வது 12வது வாரத்தில் கேப்டன்சின்றது எவ்வளோ பெரிய விஷயம், அதை ஏன் நீங்கள் விட்டு கொடுக்கணும்? எனக்கு அதை கேட்டதுமே ரொம்ப பெரிய வருத்தம். ஏன்னா நீங்கள் யாரை ரொம்ப இந்த வீட்டில் மதிக்கிறீங்க? Bigg Boss. So அவரே உங்களை திட்டுற மாதிரி நீங்கள் நடந்துக்க கூடாது. ஸோ அது என்ன டாஸ்க்கு நிறுத்தப்பட்டிருக்கு, பட் மறுபடியும் கண்டினியூ ஆகும் அப்படின்னு இருக்காங்க. இன்னும் கேப்டன் யார் அப்படின்றது தெரியல. அது பார்த்ததுக்கப்புறம் அதில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடந்தது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பேசலாம். நன்றி.